ஞானகுரு யோகி இளநானந்த ஐயவர்களின் பாதத்தை பணிந்து இந்த பதிவு. மாமகரிஷி ஈஸ்வர் பட்டர் அபிராமி பட்டராக அவதரித்த போது அருளிய அபிராமி அந்தாதியை வாரம் ஒரு பதிகத்தை மனப்பாடமாக பொருளுணர்ந்து அதை படித்து ஒவ்வொரு வாரம் வெள்ளிக்கிழமையன்று நீங்கள் பூஜை அறையில் அமர்ந்து பூஜை செய்யும் பொழுது அபிராமி அந்தாதியின் ஒவ்வொரு பாடலையும் பொருளுணர்ந்து கருத்துணர்ந்து நீங்கள் படித்து வரும் பொழுது உங்கள் நிலை மிகவும் மேம்படும். எண்ணிய காரியங்கள் ஈடேறும். ஒவ்வொரு பதிகத்திற்கும் ஒவ்வொரு பலன் உண்டு. அந்த நிலையில் ஒவ்வொரு பதிகத்தையும் மனப்பாடம் செய்து பொருளுணர்ந்து முழுமனதோடு நீங்கள் பூஜை அறையில் பாடும் பொழுது உங்கள் நிலை நல்நிலையாக உயரும். குருவின் ஆசிகள். நன்றி, வணக்கம். பிடித்திருந்தால் இந்த செய்தியை உங்கள் நண்பர்களுக்கு பகிருங்கள். அனைவரும் பலன் பெறட்டும். சேனலை சப்ஸ்கிரைப் செய்து பயன்பெறுங்கள். நன்றி.